வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் கதிர்வேடு முப்பத்தொன்றாவது வார்டு பகுதியில் வாக்காளர்கள் சிறப்பு முகாமை மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு பார்வையிட்டார். தமிழகத்தில் வாக்காளர்கள் சிறப்பு முகாம் நேற்றும் இன்றும் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் புழல் கதிர்வேடு முப்பத்தொன்றாவது பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களான நாராயண தனியார் பள்ளி, கதிர்வேடு அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகங்களில் வாக்காளர்கள் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் புழல் கதிர்வேடு முப்பத்தொன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் சமூக ஆர்வலர் கதிர்வேடு பாபு ஆகியோர் வாக்காளர்கள் சிறப்பு முகாமை பார்வையிட்டு வாக்காளர்களின் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கல், முகவரி மாற்றம் குறித்து அங்குள்ள அரசு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் முகாமிற்கு வரும் வாக்காளர்களிடம் கனிவுடன் நடந்து கொண்டு அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமென அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது காங்கிரஸ் கமிட்டி சர்க்கிள் தலைவர் சந்துரு மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர். இதில் அறிஞர் அண்ணா நகர், எம்ஜிஆர் நகர், மதுரா மேட்டுப்பாளையம், ரெட்டி தெரு, ஸ்ரீ ராகவேந்திரா நகர் வாக்காளர்கள் நாராயண தனியார் பள்ளியிலும், புழல் கதிர்வேடு கண்ணகி தெரு, பாரதியார் தெரு, ரெட்டி தெரு, காந்தி தெரு, சிவராஜ் தெரு, ஜான் விக்டர் தெரு, அம்பேத்கர் தெரு, பத்மாவதி நகர், வி என் கே நகர், சத்தியமூர்த்தி நகர் ஆகிய பகுதி வாக்காளர்கள் கதிர்வேடு அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் நடைபெற்ற சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மேடம், முடிஞ்சிருச்சுங்களா? போட்டோ ஓட்டு போட்டோ ஓட்டி கொடுங்க.
ஆ ஓகே.
அப்படியே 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 எடுப்பா. மாப்பிள்ள இது கொடுக்குறது.